ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நீங்க சீக்கிரமே கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த 5 பொருட்கள உங்க வீட்ல மறக்காம நீங்க வாங்கி வைக்கணும். அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தை சிலை. ஆந்தை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட உருவமா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, யானை சிலை. கண்டிப்பா நம்மளோட புராதன காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் யானைகள் வந்து ஒரு பாசிட்டிவ் சைனா தான் பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஆமை சிலை. அதாவது நிறைய கோவில்கள்ல நீங்க ஆமை சிலை வச்சிருக்கிறத பார்ப்பீங்க. ஸோ அது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைன் தான். அடுத்தது மீனோட சிலை. ஒண்ணு உங்க வீட்ல நீங்க வந்து மீன் வளர்க்கலாம். அப்படி இல்லன்னா மீனோட சிலை வாங்கி வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச காமதேனு சிலை. இந்த 5 சிலைகளையும் உங்க வீட்ல வைக்கும்போது அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வரும். இந்த 5 எனர்ஜியுமே பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள கோடீஸ்வரர் ஆக்குற எல்லா விதமான வசதிகளையும் செய்து தரும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளோட சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.